வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. சவுத் வாய்ஸ் இதன் மூலம் அரசியல், ஆன்மீகம், சினிமா, பல கிடைக்கப்பெறாத சில தகவல்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் வந்து ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய விமர்சனங்களை வந்து நான் வரவேற்கிறேன். நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கீழே கமெண்டில் சொன்னால் தான் நான் வந்து என்னை திருத்திக்க முடியும். ஏன்னா சொற்குற்றம், வார்த்தை குற்றம், நம்ம வந்து சொல்கிற கருத்தில் சில முரண்கள் இருக்கலாம். அதையெல்லாம் வந்து நீங்கள் விமர்சனமாக வந்து முன் வச்சிங்கன்னா நான் வந்து அதை வந்து சி திருத்திக்குவேன், சரி பண்ணிக்குவேன். தற்போது பரபரப்பாக வந்து இந்தியா பாகிஸ்தான் அந்த பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பகல்காமில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல்களில் இருபத்தி ரெண்டு அப்பாவி உயிர்கள் பலியிடப்பட்டதற்காக ஆபரேஷன் சிந்தூர் என பிளான் பண்ணி இந்தியா வந்து பயங்கரவாத முகாம்கள் ஒரு ஒன்பது முகாம்களில் வந்து குண்டு போட்டு நிறைய தீவிரவாதிகளை அழிச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் என்ன அரசியல் நிகழ்வுகள் நடக்குது, அதிமுக பிஜேபி கூட்டணி என்ன நிலைப்பாட்டில் தற்போது இருக்கிறாங்க, அந்த கூட்டணிக்குள்ள வேற சில கட்சிகளையும் கொண்டு வர முயற்சியில் இருக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்களும் அந்த கூட்டணி கட்சிக்குள்ள வர்றதா ஒரு செய்தி நிலவுது. பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளுக்கும் வந்து வந்து அவங்க பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த பக்கம் திமுக திமுக வந்து ஒரு நான்கு ஆண்டுகளை முடித்து ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த நான்கு ஆண்டில் அவர்கள் செய்தது மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற பல்வேறு விஷயங்களை வச்சு நம்ம வந்து இப்ப அலசி ஆராய போகிறோம். இது சவுத் வாய்ஸ், நான் உங்கள் கவிராஜா. வாங்க பதிவு கொள்ள போலாம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைகள் மும்முரமா போய்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அரசியல் காய் நகர்த்தலும் அப்படியே சைலண்டா அந்த வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது. பிஜேபி அதிமுக அவங்களுக்கு உண்டான தொகுதிகள் எது எது அப்படிங்கிற வேலைகள் எல்லாம் பரவலாக நடந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. பிஜேபி அதிமுக கூட்டணி இணைவதற்கு முன்பு நம்ம வந்து சொல்லியிருந்தோம், விஜயோட தவெக தமிழக வெற்றி வெற்றி கழகமும் அதிமுகவும் தான் கூட்டணி அமைச்சு திமுகவுக்கு எதிராக வந்து களம் காண போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் முன்னாடி. அதற்கு இடையில அதற்கு அப்புறம் வந்து பிஜேபி வந்து அதிமுகவை கூப்பிட்டு கூட்டணி அமைச்சிட்டாங்க. இந்த கூட்டணி அமைச்சதுக்கு அப்புறம் முதல்ல எதிர்பார்க்கப்பட்டது என்னன்னா, அந்த கூட்டணியில வந்து ஒரு நூத்தி ஐம்பது இடங்கள்ல வந்து அதிமுக வந்து நிற்க போவதாகவும், மீதமுள்ள எண்பத்தி நாலு இடங்கள்ல வந்து பிஜேபிக்கு கொடுத்துருவோம், அந்த பிஜேபி வந்து மற்ற வர கூட்டணிகளுக்கு அதுல இருந்து பங்கீடு செய்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் பேச்சா இருந்தது.
ஒருவேளை இப்போ தவெக தமிழக வெற்றி கழகமும் இதில் இணையக்கூடும் என்றால் அதிமுக வந்து நூத்தி இருபது இடங்கள்ல நின்றுட்டு மீதமுள்ள நூத்தி பதினாலு இடங்கள்ல பிஜேபியிடம் ஒப்படைச்சிரும். அப்ப அந்த நூத்தி பதினாலு இடங்கள்ல தவெகவுக்கு ஒரு ஐம்பது இடங்களாவது பிஜேபி வந்து கொடுக்கும், மீதி உள்ள இடங்களை வந்து அது பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளுக்கு வந்து பகிர்ந்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சையும் வந்து நிலவுது. ஆனா கொள்கை எதிரியாக பிஜேபியை பார்க்கிற தவெக அதன் தலைவர் விஜய் அவர்கள் அதனுடன் இணைவாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அதற்கு வந்து இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. அதாவது அதிமுக தரப்பில் தவெகவுடன் பேசக்கூடியவர்கள் வந்து இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாங்கள் தான் தலைமை, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, பிஜேபி வந்து எங்கள் கூட்டணியில் இருக்கிறது, எல்லாவற்றிற்கும் நாங்கள் தான் பொறுப்பு என்கிற விதத்தில் வந்து விஜயுடன் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கி இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதாவது அதிமுக தான் எங்க தலைமை, அதனால நீங்க வந்து பிஜேபி தலைமையில நீங்க கூட்டணிக்கு போகல, எங்க தலைமை கூட்டணிக்கு வரீங்க, அதனால உங்களுக்கு உண்டான இடம் சரியான இடமும் அந்த சரியான விஷயங்களும் வந்து செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல தவெகவிடம் வந்து பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்லப்படுது. ஆனா இந்த பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைக்கு தூண்டுதலே வந்து பிஜேபி தான். பிஜேபி தான் வந்து திமுகவை வீழ்த்தணும்னா ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சே ஆகணும். அதனாலதான் ஓராண்டுக்கு முன்பாகவே அதிமுகவை வந்து கூட்டணி வச்சு அமைச்சு இவங்க வந்து பிளான் பண்ணாங்க. ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணாங்கன்னா, மற்ற கூட்டணிகளெல்லாம் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணிடணும், அதுக்கப்புறம் தேர்தல் வேலைகளை வந்து இறங்கி செஞ்சோம்னா தான் திமுகவை வந்து ஈஸியாக நம்ம வின் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து பிஜேபி டெல்லி மேலெடுத்து உத்தரவுகளாக இருந்ததாம். தவெக இதுல வந்து எந்த மாதிரி நிலைப்பாடை எடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதாவது தமிழக உடைய அதாவது எப்படியாவது வந்து இடத்த பிடிச்சிடணும், ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எந்த ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறவங்களுடைய ஒரு கனவாக இருக்கும். விஜய்க்கு சொல்லவே தேவையில்ல, அவருக்கான ஒரு மாசு இருக்கு. அதனால அவரு வந்து அவர் நினைக்கிறதுல வந்து எந்த தவறும் கிடையாது, அதுல வந்து ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் ஒன்றும் கிடையாது. அதனால வந்து விஜய் வந்து துணை முதல்வர். இப்போ அதிமுக வந்து ஒருவேளை ஜெயிச்சதுன்னு வச்சுங்களேன், எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருப்பார், விஜய் அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் பதவியை வந்து விட்டு கொடுப்போமா என்னங்கிறத வந்து அப்புறமா முடிவு செய்கிற மாதிரியான ஒரு பிளான்லாம் வந்து போயிட்டு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதே நேரத்தில் வந்து திமுக திமுக கூட்டணியில வந்து இந்த விசிகா வந்து கொஞ்சம் ஒரு மனக்கசப்பு, நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் பேசியிருக்கோம், அந்த நிகழ்வுகள் வந்து போயிட்டு இருக்கு. என்னென்ன திமுகவில் வந்த திமுகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் வந்து பாமகவை வந்து உள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
பாமக உள்ள வந்தா அங்க வந்து விசிகா இருக்காது. ஆனா விசிகாவுக்கு அடுத்த ஆப்ஷனும் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பிஜேபி கூடயும் போக மாட்டாங்க, பாமக இருக்கிற இடத்துல இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்க. அதனால தனிச்சு விடப்பட்டதா ஆயிடும் விசிகா அப்படிங்கிற ஒரு நிலைமையும் பார்வையும் இருக்கு. ஆனா வந்து திமுக விட்டு அவர் போற மாதிரி தெரியல. ஒருவேளை வேற ஏதாவது குழப்பங்கள் நடந்தால் நிச்சயம் போகக்கூடும், அப்படியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. பிஜேபி அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது கூட வந்து தேமுதிக, பாமக, விஜயை கொண்டு வருவதற்கான முயற்சி, இப்படி பல விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பக்கா டீம் ஃபார்ம் பண்ணும். பிஜேபியோட இன்னொரு விஷயம் என்னவா சொல்லப்படுதுன்னா, இந்த ஓராண்டுக்கு முன்னாடியே இந்த கூட்டணி அமைச்சதற்கு காரணம் வந்து இருக்கிற கட்சிகளை வந்து ஒன்றிணைச்சணும். அதாவது அதிமுக சிதந்து கிடக்குது இல்லையா, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா, இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்தணும் அப்படிங்கிறது பிஜேபியோட ஒரு திட்டமா இருக்கு. ஆனா இதுக்கு எடப்பாடி அவர்கள் எப்படி ஒத்துழைப்பாருங்கிறது தெரியல. அவர் சேர்த்துக்குவாரா இல்லையாங்கிறது. யதார்த்தமா கள நிலவரத்தை நான் ஒன்று சொல்லணும்னா, நான் வந்து இப்ப தேனி மாவட்டம் அந்த மதுரை பகுதிகளுக்கு வந்து நான் போயிருந்தேன். அப்போ போயிருந்தப்ப நான் எங்க போனாலும் வந்து இப்போ அந்த பொதுமக்கள் கிட்ட அரசியல் நிலவரம் குறித்து கேட்பேன். அந்த பகுதியில் எப்படி இருக்கு, இங்க யார் வருவா, மக்கள் வந்து திமுக ஆட்சியை என்ன சொல்றாங்க, எப்படி பேசுறாங்க, ஆட்சி பரவாயில்லான்றாங்களா இல்லை வேற ஏதாவது குற்றம் சொல்றாங்களா, இப்படியான கேள்விகள் எல்லாம் கேட்பாங்க சந்திக்கிற நபர்களை. இப்போ அந்த நம்ம தேனி திண்டுக்கல் பகுதிக்கு நான் போயிருந்தப்ப அங்கே விசாரிச்சும் போது ஓபிஎஸ் வந்து உண்மையாக அதிமு அதிமுக கூட இணைஞ்சிட்டாருன்னா நல்ல ஒரு வலுவான டீமாக வந்து இது ஃபார்ம் ஆகிடும், இங்கே பல சீ நிறைய சீட்டுகளை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அங்கே உள்ள நண்பர்களெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம், இது வந்து எடப்பாடி ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் பிஜேபியோட திட்டம் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும், முடிஞ்ச இருக்கிற பாமக, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் போன்ற அனைத்து கட்சியும் இணைஞ்சு நம்ம வந்து டீம் ஃபார்ம் பண்ணி இறங்கினோம்னா ஈஸியாக திமுகவை அடிக்கலாம் அப்படிங்கிறது அவங்க இலக்கா இருக்கு. என்ன நடக்குதுங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.